Praise the Lord. 85ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? ஆமென். 1ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர். உமது ஜனத்தின் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவத்தை எல்லாம் மூடினீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே ஜனங்கள் பாவம் செய்து ஆண்டவரை விட்டு பின் சென்று விட்டார்கள். அவர்கள் ஆத்தும மரணத்தை அடைந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் மறுபடியும் ஆண்டவரை சேவிக்க வேண்டும். ஆண்டவரே, எங்களை இந்த ஆத்தும மரணத்திலிருந்து உயிர்ப்பீங்கப்பா, நாங்கள் உம்மை சேவிக்கவே வாஞ்சிக்கிறோம் என்று கேட்கிற ஜெபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது தான் இந்த 6ஆம் வசனம். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? ஆமென். நம்முடைய வாழ்விலும் கூட நாம் இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடும். என்னவென்றால், இப்பொழுது பாவம் செய்து ஆண்டவரை விட்டு பின்வாங்கி சென்றிருப்போம். ஆனால் மறுபடியும் நாம் ஆண்டவரிடத்தில் வர வேண்டும், மறுபடியும் நாம் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று நாம் நினைக்கும் பொழுது சில தடங்கல்கள் நமக்குள்ளவே வருகிறது. அதாவது சாத்தானானவன் சில விதைகளை நமக்குள்ளாக வைக்கிறான். நாம் ஆண்டவரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று எண்ணும் பொழுது, இவ்வளோ பாவத்தை நீ செய்திருக்கிறாயே, ஆண்டவர் உன்னை மறுபடியும் ஏற்றுக்கொள்வாரா? ஆண்டவரிடத்தில் நீ மறுபடியும் போய் மன்னிப்பு கேட்டால் அவர் உன்னை தண்டித்து விடுவார். அதற்கு பதிலாக இதே பாவத்தில் நீ இப்படியே வாழ்ந்து விடு என்று சாத்தானானவனும் நமக்குள்ளாக சிந்தனைகளை விதைக்கக்கூடும். ஆனால் வேதத்தில் ஆண்டவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா, ஆண்டவரே, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று. ஆமென். அப்பா, எங்களை நீங்கள் அப்படியே விட்டு விடுவீங்களா? நீர் எங்களை மறுபடியும் உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று சங்கீதக்காரர் கேட்கிறார். அதற்கான பதிலை இதே அதிகாரத்தின் 13ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நீதி அவருக்கு முன்னாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியிலே நம்மை நிறுத்தும். ஆமென். ஆண்டவருடைய நீதி நம்மை நடத்தி அவருடைய வழிகளில் நம்மை நிறுத்தும். ஆமென். அதாவது நாம் ஆண்டவரிடத்தில் நம்முடைய பாவத்தை எல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் நாம் வரும்பொழுது அவர் நம்மை மன்னித்து அவருடைய நீதியில் நம்மை நிறுத்துவார். ஆமென். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தோம்னா, வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் அல்லவா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று. ஆமென். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள் என்று. ஆமென். அதாவது நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும் என்றால் தீமையை விட்டு நாம் விலக வேண்டும். அதாவது நாம் தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிறதை காண்பிக்கிறதாய் இருக்கிறது. அப்போ நாம் கர்த்தருக்கு பயப்பட்டோம் என்றால் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமீபமாக இருக்கிறது என்று. ஆமென். நாம் எப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறோமோ, அதாவது நாம் எப்பொழுது நாம் செய்த பாவத்தை வெறுத்து அதே போல் அந்த பாவத்தை விட்டு வெளியே வருகிறோமோ, அதுவே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறதினால் அவருடைய ரட்சிப்பு நமக்கு சமீபமாக இருக்கிறது. ஆமென். நம்முடைய பலமும் நம்முடைய பலவீனமும் நம்முடைய ஆண்டவருக்கு நன்றாய் தெரியும். நம்ம நினைக்கலாம், என்னால் இந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியலையே என்று. ஆனால் நாம் ஒரு சின்ன ஸ்டெப்பை எடுத்து வைப்போம். என்னவென்றால், அந்த பாவத்தை நாம் வெறுப்போம், அதை விட்டு விடுவோம். நம்மால் அதை விட்டுவிட முடியாது என்று நாம் நினைத்தோம்னா கூட ஆண்டவரிடத்தில் அதற்கென்று நாம் கிருபையை கேட்போம். அவர் நம்மிடமாய் சாய்ந்து அந்த பாவத்திலிருந்து நம்மை ரட்சிப்பார். ஆமென். அதாவது நம்முடைய பலத்தினாலேயோ நம்முடைய பராக்கிரமத்தினாலேயோ அல்ல, ஆண்டவருடைய ஆவியினாலே ஆகும். அதற்கு நாம் பாவத்தை வெறுக்க வேண்டும், அவைகளை விட்டு நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் பாவத்தை வெறுப்பதும் அதை விட்டு விலகுகிறதும் எதை காண்பிக்கிறது என்று பார்த்தோம்னா, நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதை காண்பிக்கிறது. அப்படி நாம் இருக்கும்போது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆண்டவருடைய ரட்சிப்பு நமக்கு சமீபமாக இருக்கும். ஆமென். ஆகையால் நாமும் எந்த ஒரு சிந்தனைக்கும் இடம் கொடுக்க வேண்டாம். நான் இவ்வளோ பெரிய பாவியாக இருக்கிறேனே, நான் இவ்வளோ பெரிய பாவத்தை எல்லாம் செய்திருக்கிறேனே, ஆண்டவரிடத்தில் நான் போனால் ஆண்டவர் என்னை மன்னிப்பாரா, இல்லைனா என்னை தண்டித்து விடுவாரா என்று நாம் பயப்பட வேண்டாம். ஆண்டவரை விட்டு நாம் விலகியிருப்பதே நமக்கு பெரிய தண்டனையாய் இருக்கிறது. அதுதான் நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். ஆமென். ஆகையால் நாம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, இந்த பாவத்தை எல்லாம் நான் வெறுக்கும்படி செய்யுங்க ஆண்டவரே, இந்த பாவத்தை எல்லாம் விட்டு நான் மனம் திரும்பி உமக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ விரும்புகிறேன் ஆண்டவரே, ஆகையால் என்னை தொடுங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். அவரே நம்மை சுத்திகரிக்க வல்லவராக இருக்கிறார். இதேதான் நாம் வேதத்திலும் வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்று. ஆமென். ஆகையால் எந்த ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் நாம் நோக்காமல் ஆண்டவரையே நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, உமக்கு பிரியமான பிள்ளையாய் நான் வாழ எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே, என்னை உமது கிருபையினால் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே, மறுபடியும் நான் அந்த பாவத்தில் விழாதபடிக்கு என்னை பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். ஆண்டவரே நம்மோடு கூட இருந்து எல்லா அநியாயத்தையும் நம்மை விட்டு நீக்கி நம்மை ஆண்டவர் சுத்திகரிப்பார். ஆமென்.